ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பொருமான் படை ஆழி சங்கத்தொடு திருமானீழ்கழல் ஏழுலகும் தொழ ஒருமாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளது ஆகுமே. பொருமானீள் படை ஆழி சங்கத்தொடு திருமானீழ்கழல் ஏழுலகும் தொழ ஒருமாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளது ஆகுமே. கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. எம்பிரானை எந்த தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தண்டாமரை கண்ணனை கொம்பராவு நுண்ணேரிடை மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே. நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை வெத்தால் என் செய்யோம் இனி என்ன குறைவினம் மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போதும் விடாது தொடர் கண்டாய். கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே. நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மத்தோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தை எம்பிரான் என்ன வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பனி நாடுவன் மாயமே. அல்லும் நண்பகலும் இடை வீடெண்ணி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியன் ஜோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. நம்பியை தென்குறுங்குடி மின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியன் ஜோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. மறப்பும் ஞானமும் நான் ஒன்னு உணர்ந்திலன் மறக்கும் என்று செந்தாமரை கண்ணொடு மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யானென் மணியையே. மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணி செய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. மணியை வானவர் கண்ணனை தன்னது ஓரணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணி செய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. பொருமா கண்ணுள் எம்பிரானை நெஞ்சமே கண்டாய் நீயும் நெஞ்சமே கண்டாயே நீயும் எந்தையே செல்வ நம்பியை எந்தையே செல்வ நம்பியை மறப்பும் மணியை வாயும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.